நமஸ்காரம். சர்வகுருபியோ நம. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நாம் எடுக்கும் முயற்சி வெற்றியே அடைய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 2024, அதாவது 16/8/2024 ஈவினிங் 8:20க்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு இந்த மாதம் எதிர்பாராத பணவரவு அமைந்திருக்கிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஏற்றம் வரக்கூடியதாக, அது ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ப்ரமோஷனாக இருக்கலாம், ஒரு நாம் எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், அல்லது நல்ல விஷயத்தை தரக்கூடிய வெளிநாடு பயணமாக இருக்கலாம். அப்படி அமையக்கூடியதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, நம்முடைய சிம்மத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். 2இல் கேது, 5இல் சந்திரன், 7இல் சனி, 8இல் ராகு, 10இல் குரு செவ்வாய் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு செவ்வாயோடு சேர்ந்த குரு, அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் இங்கே சூரியனோடு இந்த மாதம் சிம்மத்தில் இருக்கிறதுனால நாம் நினைத்தவை அனைத்தும் நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. முயற்சிகள் நாம் எடுக்க வேண்டும். முயற்சி எடுத்தால் தான் வெற்றி நமக்கு அமையும். சில சில இடங்களில் அந்த வெற்றி என்பது தாமதப்படலாம். உதாரணத்திற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமா இந்த இடத்துல லாபம் வரணும் சார் சிம்மராசிக்காரர்களுக்கு, ஆனால் என்னமோ தட்டி போயிட்டே இருக்கு. திரைத்து சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் நாம் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் ஏன்னா தட்டி போகிறது என்ன ரீசன் அப்படின்னு கேட்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக பலன் தரக்கூடியவாக அமைந்திருக்கும். நான் உடனே கை மேலே கூட்டு அவனுக்கு பைசா கொடுப்பாங்க நான் சொல்ல வரல, அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியை நம்மை பார்க்கிறார். சூரியன் சனி, சனியனுடைய பார்வை சூரியனுடைய பார்வை ஒருவருக்கு ஒருவர் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு எதையுமே கணவனிடமோ அல்லது மனைவியிடமோ கேட்காம எதையும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். ரெண்டு பேரும் அப்பா பையன், அந்த அப்பா பையன் இல்லை, ரெண்டு பேரும் ஒரு அப்பா பையன் போல நமக்கு, அதாவது சில சந்தர்ப்பங்களில் நாம் சொல்கிறத பசங்க கேட்க மாட்டாங்க சார். அந்த ஒரு 40 வயசு 45 வயசுக்கு ஆனதுக்கு அப்புறம்தான் அவன் தந்தை ஆனால்தான் அந்த ஒரு எண்ணம் அவனுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கும் வரக்கூடும். அந்த நாம் நம்முடைய மெச்சூரிட்டியால் தான் அதை வந்து நம்மை சாத்தியப்படுத்திக்கணும். கூட புதன் இருக்கிறதுனால அது சாத்தியமாக நிச்சயமாக இருக்கு. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நம்முடைய பேச்சின் சாமர்த்தியத்தால் மிக நல்லவைகளாக மாற்றக்கூடியது நமக்கு அமைந்திருக்கிறது. 10ஆம் வீட்டுக்குடைய சுக்கிரன் இங்கே இருக்கிறதுனால அனைத்து முயற்சிகள் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். Especially retail and wholesale business sir. அதாவது 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நமக்கு அந்த மூமெண்ட் இருக்கக்கூடிய அனைத்து பிஸ்னஸ்களும் ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யக்கூடிய பிஸ்னஸை விட இந்த மாதிரி மூமெண்ட்ல இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. குருவோடு சேர்ந்த செவ்வாய் அதே மாதிரி மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு, அது முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் சிறு சிறிது அலைச்சலை கொடுத்தாலுமே அலைச்சலுக்கு ஏற்ற பண ஊதியத்தையும் கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய துறை என்னன்னா இந்த real estate and construction துறை. இந்த இரண்டு துறையுமே நமக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. ஏன்னா நம்முடைய 4ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாயினுடைய வீட்டை குருவும் செவ்வாயும் சேர்ந்து 7ஆம் பார்வையாக பார்க்கிறார்கள். நம்முடைய 5ஆம் வீட்டில் சந்திரன், அது குருவினுடைய வீடு. அதனால இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக நமக்கு ஒரு லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கோ அல்லது வீடு மாற்றத்திற்கோ, டபுள் பெட்ரூம்ல இருந்து ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமைந்திருக்க சாத்தியக்கூறுகள் நமக்கு நிறைய இருக்குது. இதையெல்லாம் விட்டுருங்க சார். முக்கியமாக எனக்கு வந்து இந்த ரொம்ப நாளாக எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். நான் முயற்சி எடுக்கணும். இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள். இந்த ஆன்மீகவாதிக்கும் அரசியல்வாதிக்கும் இருக்கிறது 7ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால, 10ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால செவ்வாயோடு நல்லதொரு லாபத்தை ஈட்டக்கூடியவர்களாக ரெண்டு பேருமே இருப்பார்கள். ஆன்மீகவாதியும் சரி அரசியல்வாதியும் சரி நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த ஆவணி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நாம் மறக்கக்கூடாத ஒருவர் யாருன்னா நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம். அந்த வழிபாட்டை மட்டும் நம்ம மறந்துடவே கூடாது. காலாகாலத்திற்கு நம்மை வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய தாத்தா பாட்டி தான், நம்முடைய அப்பா அம்மா தான். அதனால அந்த நம்முடைய குலத்தை நாம் மறந்துவிடக்கூடாது, குல தெய்வத்தை மறந்துவிடக்கூடாது. நமக்குன்னு ஒரு பிடிச்ச இஷ்ட தெய்வம், அந்த இஷ்ட தெய்வத்தை பாக்கெட்லேயே வச்சுக்கிறதோ கேட்ஜெட்டில் வச்சுக்கிறதோ அப்பப்போ எடுத்து பார்த்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறதோ மிகவும் தேவையான ஒன்று. நமக்கு அவர்கள் வழிகாட்டுவார்கள். நிச்சயமாக அவர்களுடைய ஆசி நமக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.